Vs Fam channel Vs Fam channel subscribe பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே இருக்கிற பெல் பட்டனை கிளிக் பண்ணிக்கோங்க. இன்றைக்கி வந்து மத்தி மீன் வாங்கியிருக்கிறேங்க. அரை கிலோ மத்தி மத்தி மீன் குழம்பு எப்படி வைக்கிறன்றதை பார்க்கலாம். நம்ம இப்போ தான் வாங்கியிருக்கிறோம் அரை கிலோ மீன். இப்போ வந்து புளியை கரைச்சி வச்சுருக்கிறேன். அதுக்கு தேவையான உப்பு போட்டுட்டேன். இப்போது தக்காளி ஒரு ரெண்டு தக்காளி எடுத்து வச்சுருக்கிறேன். இப்போ அதுக்கு தேவையான குழம்பு மிளகாய் தூள் போட்டுக்குவோம். அந்த உப்பு கூட போட்டுக்கலாம். குழம்பு மிளகாய் தூள். இப்போ இந்த தக்காளி இப்போது நம்ம கொஞ்சமாக தண்ணி ஊற்றி இதை நல்லா கரைச்சிக்கணும். இந்த புளி தண்ணி, மிளகாய் தூள், உப்பு எல்லாத்தையும் இதை ஒன்றா சேர்த்து கரைச்சிக்கிறோம் நம்ம. இந்த மாதிரி நல்லா கரைச்சிக்கின்னு குழம்பு வச்சா சூப்பராக இருக்கும். நான் கிராமத்து மீன் குழம்புன்னு சொல்லுவாங்கள்ல, அதை மாதிரி. இப்போ இதை நல்லா கரைச்சி வச்சாச்சு. இப்போ இப்போ சட்டி காயுது, நம்ம எண்ணெய் ஊற்றிக்கலாம். நல்லா அந்த புளியை இந்த தக்காளி பழத்தை நல்லா கசக்கி கரைச்சிக்கோங்க. இந்த மாதிரி. ஒரு ஸ்பூன் வெந்தயம், சிவந்துடுது. இப்போ கடுகு போட்டுக்கலாம். கடுகு, ஜீரகம். இப்போ கறிவேப்பிலை, சின்ன வெங்காயம் பல்ஸ் மூடில் போட்டு எடுத்தாந்துருக்குறேன். சின்ன வெங்காயம் ஒரு நூறு கிராம் பல்ஸ் மூடில் போட்டுருக்குறேங்க, அதை போட்டுக்கலாம். வெந்தயம் தான் முக்கியம். வெந்தயம் வந்து மறந்துட போகிறீங்க, வெந்தயம் தான் போட்டு வைக்கணும். அப்போ தான் மீன் குழம்பு வாசனையாகவும் இருக்கும், மணமாக இருக்கும் சாப்பிட்றதுக்கு. வச்சுருக்கிறேன் ஒரு பத்து பல் பூண்டு, அதையும் போட்டுக்கலாம். அப்போ தான் வாசனையாக இருக்கும்.
கொஞ்சம் கண்ணாடி பதத்துக்கு வதங்கட்டும், நம்ம குழம்பு எடுத்து ஊற்றிக்கலாம். மஞ்சத்தூள். இப்போ நம்ம குழம்பு ஊற்றிக்கலாம். இது கொதிக்கிட்டோம். அதுக்குள்ளே நம்ம மீனை கழுவி எடுத்துன்னு வந்து போட்டு இறக்கிக்கலாம். நல்லா கொதிச்சிருத்து பாருங்கள், நல்லா கொதிச்சிருத்து பாருங்கள். இந்த அளவுக்கு கொதிச்சா போதும். இப்போது மத்தி மீனை நல்லா கழுவி வந்துட்டேன். என்ன தலையை காணாமன்னு நினைக்காதீங்க. அந்த தலை சின்ன சின்ன தலை எதுக்கு அது வேஸ்ட்டான்ட்டு தான் நான் கட் பண்ணிவிடுவேன். எப்பவுமே சின்ன மீனை நான் தலையை வச்சிருக்கேன். மீனை போட்டுடலாங்க. ஒரு கொதி வந்த உடனே ஒரு கொதி போதும், இறக்கிக்கலாம். ரெடி ஆகிடுதுங்க. அந்த மத்தி மீன் எவ்வளோ ஆரோக்கியம் இருக்குதுன்னா இதயத்துக்கு, எலும்புக்கு, கண்ணுக்கு, உடம்புக்கு அவ்வளோ சத்துக்கு, எல்லாத்துக்கும் சத்து நிறைந்த மத்தி மீன் குழம்புங்க இது. இதே மாதிரி நீங்களும் வைங்க. இது இந்த குழம்பு வந்து நாட்டுப்புறத்தில் வைக்கிற மாதிரி கிராமத்து குழம்பு மாதிரியே வச்சுருக்கிறேன். இந்த கிராமத்து குழம்பு எப்படி இருக்குது, நான் வச்சது எப்படி இருக்குது, சுவையாக இருக்குதான்னு கே பார்த்து நீங்கள் வந்து எனக்கு கமெண்டில் சொல்லுங்கள். பிடிச்சிருந்ததுன்னா எனக்கு லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைபர் பண்ணுங்கள்.